assam மாநில சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பலதார திருமண தடுப்பு மசோதா தற்போது இந்திய அளவில் பேசப்பட்டு வருகிறது. The Assam Prohibition of Polygamy Bill இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனப்படும் இந்த மசோதா சட்டசபையில் தீவிரமான விவாதத்திற்கு பிறகு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. முதல் திருமணத்திலிருந்து சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கும் மசோதா assam சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. பலதார திருமண தடை சட்டத்தில் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்காக முதல் திருமணத்தை மறைப்பவர்களுக்கு குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் கடுமையான அபராதமும் விதிக்கப்படும். தொடர்ந்து குற்றத்தில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு இரு மடங்கு தண்டனை விதிக்கப்படும். அத்தகைய திருமணங்களை செய்து வைப்பவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். மேலும் பலதார மணம் செய்பவர்கள் அரசு வேலைக்கு தகுதியற்றவர்கள். அரசு நிதி உதவி மானியம் அவர்களுக்கு வழங்கப்படாது. பஞ்சாயத்து உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற எந்த ஒரு தேர்தலிலும் அவர்கள் போட்டியிட முடியாது. மசோதாவை பற்றிய சட்டசபை விவாதம் நடக்கும் போதே முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா பல வலுவான குறிப்புகளை முன்வைத்தார். இந்த சட்டம் எந்த ஒரு மதத்தையும் குறிவைக்கும் வகையில் கொண்டு வரப்படவில்லை. இஸ்லாம் மதம் உண்மையில் பலதார திருமணத்தை ஊக்குவிப்பதில்லை. துருக்கி போன்ற இஸ்லாமிய நாடுகளில் பலதாரத்துக்கு நேரடியாக தடை இருக்கிறது. பாகிஸ்தானில் கூட இதற்கான தனிப்பட்ட நடுவர் மன்றம் இயங்குகிறது. எனவே இத்தகைய சட்டம் இஸ்லாமிய பெண்களின் பாதுகாப்புக்கு கூடுதல் துணை புரியும் என அவர் தெரிவித்தது சபையில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. மேலும் அவர் கூறுகையில், வரும் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று நான் மீண்டும் முதல் மந்திரியானால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன். இது இந்த அவைக்கு நான் அளிக்கும் உறுதிமொழி என்றார். பொது சிவில் சட்டம் என்பது திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசுரிமை ஆகிய விவகாரங்களில் ஒவ்வொரு மதத்திலும் தனித்தனி சட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன. இதனை மாற்றி அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்றும் வகையில் அமையும். அதிலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பொது சிவில் மசோதாவின்படி திருமணம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே மட்டுமே இருக்க முடியும். திருமணத்தின் போது மணமகனுக்கு உயிருடன் இருக்கும் மனைவியோ அல்லது மணமகளுக்கு உயிருடன் இருக்கும் கணவனோ இருக்கக்கூடாது. திருமணத்தின் போது ஆணுக்கு இருபத்தோரு வயதும் பெண்ணுக்கு பதினெட்டு வயதும் நிறைவடைந்திருக்க வேண்டும். வெவ்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் தங்கள் மத சடங்குகளின்படி திருமணம் செய்து கொள்ளலாம். எந்த சடங்காக இருந்தாலும் திருமணத்தை பதிவு செய்வது கட்டாயமாக இருக்கும். திருமணம் பதிவு செய்யப்படாவிட்டால் அந்த திருமணம் செல்லாது. அந்த வகையில் உத்தரகாண்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது மாநிலத்தில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. இந்த நிலையில் தற்போது பொது சிவில் சட்டத்தை பாஜக அரசு அமல்படுத்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.